நல்லா ரசிக்கிறீங்க. ஸோ இந்த மேடையை ஒரு காதலை வெளிப்படுத்துறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய கப்புள்ஸ் யாராவது இருந்தா உடனடியாக மேடைக்கு வரலாமா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் யாராவது மேடைக்கு வாங்க. யார் வர்றீங்க? உடனடியா வரலாமா? துள்ளி குதிச்சு வரணும்ல சார். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வர சொன்னா ஆண் மட்டும் தான் வர்றீங்க. உடனடியாக யாரா சார் நீங்க வரீங்களா சார் மேடைக்கு? வரீங்களா மேடம்? வேண்டாமா? சும்மா வந்து ஒரு வாழ்த்து. வரீங்களாப்பா? வாங்க மேடைக்கு வாங்கப்பா, மேடைக்கு வாங்க.
ப்ரப்போஸ் பண்ணதே கிடையாது.
ப்ரப்போஸ் பண்ணதே கிடையாது. இன்னைக்கு ப்ரப்போஸ் லவ் பண்ணி காதல் பண்ணி எல்லாம் பண்ணி வந்திருக்குது. மேடைக்கு வாங்க, சீக்கிரம் வரலாம் sir, please come. Love marriage பண்ணி காதலை வெளிப்படுத்தாட்டி என்ன சார் அர்த்தம்? நல்லா ஒரு உற்சாகமான ஒரு கைத்தட்டல கொடுக்கலாம். Thank you. எங்க சார் உங்க ஒய்ஃப் எங்க சார்? வாங்க madam, please come come come. ரெண்டு உங்களை கஷ்டப்படுத்தவே மாட்டோம். நீங்க
பாண்டிசெல்வி.
ஜமால்.
சார், நீங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜ் பண்ணிருக்கிறீங்க. ஆனா நீங்க ஒரு தடவை கூட லவ் ப்ரப்போஸ் பண்ணதே இல்லை. ஏன்? எதுக்கு? அதனால
அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயம் நடந்ததே இல்லை.
அந்த மாதிரி விஷயம் எத்தனை குழந்தை? அது மட்டும் எப்படி நடந்திருக்குது? ரொம்ப கன்ஃபியூஸா இருக்குங்க. என்னங்க அது? சரி,
மேடம் பிடிச்சிருந்தது, கல்யாணம் பண்ணேன், அது அப்படியே 2 குழந்தை ஆயிடுச்சு.
பிடிச்சிருந்துச்சு கல்யாணம் பண்ண குழந்தை ஆயிருச்சா? என்னங்க அது? சிலபஸ்ல இல்லாத கொஸ்டின்லாம் சொல்றீங்க.
அதை தான் பிடிச்சிருந்துன்னு தாலி கட்டியாச்சு, அப்புறம் இனிமேல் எங்கே லவ் சொல்கிறது?
தாலி கட்டின பிறகு லவ்ஸ் வந்துருச்சு. சரி, இப்போ இந்த மேடை,
பிடிச்ச பிறகு தாலியே கட்டியாச்சு
போட்டு ப்ரப்போஸ் பண்ணணும், இந்த டிவிலெல்லாம் வருதுல்ல அந்த மாதிரி.
அதாவது நீங்க இதை நீங்க விவரம் தெரியாத பிள்ளையா இருக்கடா தங்கம், நீ இப்படி சொல்லக்கூடாது. முட்டி போட்டு இந்த பாகுபலி படத்துல பிரபாஸ் வந்து அப்படி தூக்குவார்ல, ரெண்டு கையும் வச்சுட்டு மேல தேவசேனா அப்படி நடப்பாங்கல்ல, அந்த மாதிரி கேட்கணும்.
மேடம். அதுக்கு முன்னாடி டைட்டானிக்லேயே தூக்கிட்டாங்க.
நீக்கு விவரம் தெரியாத பிள்ளையா இருக்கிற. அவர் உசுரோட எனக்கு வீட்டுக்கு பத்திரமா கூட்டிட்டு போகணுங்குது அந்த புள்ள. சரி, நீங்க அந்த அளவு வேண்டாம்.
சரி இருங்க, அந்த பிள்ளை முட்டி போட்டு சொல்ல சொல்லுது, இன்னைக்கு வரைக்கும் முட்டி போட்டுக்கிட்டு தானே இருக்க.
இது ஜோக்குப்பா, சிரிச்சிருங்கப்பா, ஒரு என்கரேஜ் பண்ணுங்க. ஸோ அடுத்த கப்பிள்ஸ் ரெடியா இருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் அருமையா இந்த மேடையில காதலை வெளிப்படுத்த போகிறார்கள், அன்பை பரிமாறிக்கொள்ள போகிறார்கள். இங்க இருக்கிறவங்க ஒரு சூப்பரான ஒரு கைத்தல் கொடுத்தீங்கன்னா உடனடியாக அவங்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. நீங்க வந்து காதல் கவிதையா சொல்லலாம், நீங்க தான், இல்லாட்டி ஏதாவது ஒரு ஒன்லைன் பாட்டு. ஓகேயா? நீங்க யோசிச்சுட்டு இருக்கிறதுக்குலாம் நான் அங்க போயிடவா? யோசிங்க, நல்லா சூப்பரா பர்ஃபார்ம் பண்ணணும். Ready, start. இப்போ உங்க பேரு சார்?
சிவகுமார்.
சிவகுமார் சார். வா, நிஜமாவே சிவகுமார் சார் மாதிரி தான் இருக்கிறாப்புல, கொஞ்சம் லுக்லையும் பார்த்தா இன் பண்ணி எல்லாம். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மீன் மேம் நீங்க?
ஜெய பார்வதி.
ஜெய பார்வதி. பார்வதி. ஸோ பார்வதி மேம் வந்திருக்காங்க. கொஞ்சம் மேடைக்கு நடுவில் சென்டரா வாங்க. ஸோ நீங்கள் லவ் மேரேஜ்னு அரங்கம் பேசிக்கிறது உண்மையா? லவ் மேரேஜா?
ஆமா சார், இந்த லவ் மேரேஜுக்கும் அரேஞ்ச் மேரேஜுக்கும் என்ன வித்தியாசம் நினைக்கிறீங்க?
லவ் மேரேஜ் ஃப்ரீயாக பேசிக்கிறது மாதிரி மனசில்.
ஃப்ரீயாக பேசிக்கிறது மாதிரி இருக்கும்.
ஃப்ரீயா பேசிக்கிட்டது லவ் மேரேஜ், மேரேஜுக்கு முன்னாடி. ஓகே, ஸோ அப்போ நிறைய புரிதல் உங்களுக்குள்ள இருக்கும். நான் சொல்லட்டுமா, அந்த லவ் மேரேஜுக்கும் அரேஞ்ச் மேரேஜுக்கும் கரெக்டுனா கைத்தட்டல் கொடுக்கணும். அம்மி மிதித்து அருந்ததி நட்சத்திரம் பார்த்து கல்யாணம் பண்ணா அரேஞ்ச் மேரேஜ், மம்மி மிதிச்சு டேடி உதச்சி கல்யாணம் பண்ணா அது லவ் மேரேஜ். இது ஆன் the ஸ்பாட்ல வந்துச்சு. அது அப்படி கிடையாதுங்க. லவ்ல ஹரிச்சந்திரனாவே இருந்தாலும் பொய் சொல்லித்தான் ஆகணும், மேரேஜ்ல அருணால்டாவே இருந்தாலும் அடி வாங்கித்தான் ஆகணும். இது ரெண்டு பேருக்கு பிடிக்கல. ஒருத்தன் கிண்டல் பண்ணா மட்டும் ஓங்குறீங்க. இப்பொழுது நெஜ ஹீரோவாக இருக்கக்கூடிய சிவகுமார் சார் இப்பொழுது இந்த மேடையில் தன்னுடைய காதலை வெளிப்படுத்த இங்க முடிச்சுட்டு வந்துடலாமா? நீங்க பாட்டு பாடலாம், ஒன்லைன் பாட்டு பாடலாம், இல்லாட்டி ஏதாவது ஒரு கவிதை ப்ரப்போஸ் பண்ணலாம். ஓகேயா? சிங்கரா சொல்லவே இல்லை. சரி, ஓகே, நீங்க ரெடியா இருந்துக்கோங்க. இப்போ நான் இங்க கேட்டுட்டு வந்துடுறேன். ஓகேயா? ரெடி ஆயிட்டீங்களா?
Check check
ready. மேடைக்கு சென்டரா வாங்க. நல்லா ஒரு உற்சாகமான ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
check.
Chess. அன்பே அன்பே I love you.
அன்பே அன்பே I love you.
இல்ல இல்ல, இப்போ இந்த பிள்ளைக்கு வந்து ப்ரொப்போஸ்லாம் தேவையில்ல. அப்பளே இருந்து என் காதுல நமச்சிவாய மந்திரம் மாதிரி முட்டி போட சொல்லுங்க, முட்டி போட சொல்லுங்க, முட்டி போட சொல்லுங்க. முட்டி போட்டாராம்மா? போட்டாப்ல. ஸோ அருமையான ஒரு ப்ரொபோசல், ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். Thank you. நீங்க எதுவும் ப்ரொப்போஸ் பண்றீங்களா?
நான் டெய்லி பண்ணிட்டு தான் இருக்கேன்.
நீங்க டெய்லி தான் பண்றீங்க, ஆனா அங்கதான் ரிசல்ட் வர மாட்டேங்குது எதுவும். சரி, பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். Thank you. மைக்கை கொடுத்துட்டு போயிருங்க. ஸோ அடுத்து நீங்க சார், சிவகுமார் சார் ப்ளீஸ். நீங்க வந்து பாட்டா பாடலாம், இல்லாட்டி நீங்க எப்படினாலும் ப்ரப்போஸ் பண்ணலாம், கவிதையா சொல்லலாம், எதுனாலும். நீங்க பாடகர்னு சொல்லிட்டாங்க, அதனால வாய்ப்பு கண்டிப்பா பாடலாம். மேம், நீங்க அவங்க பாட பாட நீங்க குட்டி குட்டி எக்ஸ்பிரஷன் கொடுக்கலாம். ஓகேயா? Ready, start. இப்பவே அவங்க கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க எக்ஸ்பிரஷன்.
ஒரு ஜீவன்தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது, இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது.
அவ்வளவுதான். பாசங்களும் பாடுங்க சார். இசை என்னும் இன்ப வெள்ளத்தில் நீந்த ஓடோடி வந்திருக்கக்கூடிய viruthunagar மக்களை ஏமாற்றி விடாதீர்கள், பாடுங்கள். மேடம், நீங்க ரெண்டு வரி ஏதாவது.
ஸோ அவங்க பாடும் பொழுது குட்டியா ஒரு ஹார்ட்டின் காமிச்சாங்க. ஒரு பெரிய பாராட்டுக்கள் சிவகுமார் சார். உண்மையிலே குரல் வளம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. வாழ்த்துக்கள். Thank you so much ma'am, thank you so much. ஏன்னா thank you. கூப்பிட்ட உடனே மேடைக்கு வர்றதுக்கு நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி ரெண்டு கப்பிள்ஸ் மேடைக்கு வந்திருக்காங்க. அது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய பாராட்டுக்கள் அந்த நேரத்தில் நம்ம சொல்லிக்கலாம்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.